Hi, welcome to Yalu Valu channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, இன்னைக்கு நம்ம ஒரு கிரேப் மெட்டீரியல் குர்த்தி பார்க்க போகிறோம். சரிங்களா? பார்க்கலாங்களா? அதோட ரேஞ்ச் வந்து 350லேருந்து ஒரு 600 வரைக்கும் இருக்குது. சீப் தான். ரொம்ப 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 பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். பார்க்கலாமா? நான் கொஞ்சம் கேட்லாக் பர்பஸ்க்காக கொஞ்சம் ஆல்ரெடி வாங்கி வச்சுருந்தேன் என் பர்பஸ்க்காக. பார்க்கலாமா? வாங்க. ஃபர்ஸ்ட் ஒன், இது வந்து ஒரு grey colour kurti with 3/4 hand, checked செக்குடாக இருக்குது. சூப்பரான கலெக்ஷனுங்க. இது போட்டுட்டு ஒரு இதுக்கு மேட்சிங்காக வந்துட்டு ஒரு கிரே பேண்ட்டோ இல்லை பிளாக் லெகின்ஸ் போடலாம், ஜெகின்ஸ் போட்டுக்கலாம், பலாசோ போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். சிம்பிளாக எலிகண்ட்டாக இருக்குங்க. பாருங்க, ரொம்ப அழகான குர்த்தி. நெக்ஸ்ட் பார்க்கலாமா? எல்லாமே அந்த ரேஞ்ச் தாங்க. 350லேருந்து ஒரு 600 700 அதுக்குள்ளே வரும். இப்படி வாடா பாப்பா. இது half and half model, really yellow half grey half, சூப்பராக இருக்குது. இதுக்கு நீங்கள் வந்துட்டு yellow leggings and yellow shawl போடலாம். இல்லை பிளாக் போட்டாலும் சூட் ஆகும். பேக் சைடு வந்து ஃபுல்லாக பிளாக் தான். ஓகேவா? அதனால எப்படி போட்டாலும் சூட் ஆகுங்க. இதுக்கு பெலாசோலாம் அட்டகாசமாக இருக்கும். And then this is orange colour kurti. Orange, இது ஃபுல்லாக orange, back side orange, 3/4 sleeve. இங்கே மட்டும் ஒரு பட்டன் ஃப்ரண்ட்டில். அழகான கலெக்ஷன். இதுக்கு மேட்சிங் வந்து நீங்கள் ஆரஞ்சு பேண்ட் ஷாலும் யூஸ் பண்ணலாம். அதர்வைஸ் ப்ளூ கலர் வருது இல்லையா இதுக்கு, அதனால நம்ம ப்ளூ கலர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குங்க. ஆஃபீஸ் வேர்ஸு, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ரொம்ப அழகான அட்டகாசமான கலெக்ஷன்ஸ், யூனிக்கான கலெக்ஷன்ஸுங்க. பாருங்க, ஒரு மான் நிற்கிற மாதிரி எவ்வளோ அழகாக இருப்பாங்க. பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸுங்க, அருமையான கலெக்ஷன்ஸ். இது எல்லோ வித்து பிளாக் வரதுனால நீங்கள் பிளாக் பல்லாசோ கூட போட்டுக்கலாம், இல்லை எல்லோ கூட போட்டுக்கலாம். ரொம்ப அழகாக அருமையாக இருக்குங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. எஸ், அண்ட் then next இது வந்துட்டு ஒரு டபுள் கலர் மாதிரியான வித் கோட் மாடல். ஓகேங்களா? கோட் மாடல். இங்கே நாட் நம்ம வந்து நாட் போட்டுக்கலாம். 3/4 ஸ்லீவ் தான் இதுவும். சூப்பரான குர்த்திங்க. இதுக்கு வந்துட்டு நம்ம இந்த கலர்லேயே நம்ம பலாசோ லெகின்ஸ் இல்லைன்னா ஜெகின்ஸ் போட்டுக்கலாங்க. சூப்பராக இருக்கும். ஷால் இதே கலரில் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், இது அகெயின் கிரே கலர். எனக்கு கிரே கலர் ரொம்ப பிடிக்கும். அதனால நான் நிறைய கிரே எடுத்து வச்சுருக்கேங்க. இங்க பாருங்க, ஃபுல் டிசைன்ஸ்.
எனக்கும் கிரே பிடிக்கும் கைஸ்.
இது ஷார்ட் ஸ்லீவ் தான், சரிங்களா? Flower design beautiful. இந்த ஆரஞ்சு இது வருது இல்லையா, இந்த லீவ்ஸில், அதனால நம்ம ஆரஞ்சு கலர் போட்டாலும் இதுக்கு ரொம்ப சூட் ஆகுங்க. ஷாலும் பேண்ட் சொல்லிட்டு இப்போல்லாம் நிறையவே அவைலபிளாக இருக்குல்ல ஷாப்ஸ்லலாம். லெகின்ஸு, இது ஷால் அது மாதிரியே காம்போலேயே வந்து சூப்பராக. இது வந்து ஒரு பர்பிள் கலர் மாதிரியான வயலட் கலர், சாரி
கைஸ், இது வந்து கைஸ்
மாதிரியான ஒரு சூப்பரான ஒரு குர்த்தி. எல்லாமே கிரேப்புங்க. எப்படி ஏதாவது போட்டிருக்கிறதே தெரியாது, அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக அழகாக இருக்குங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன். இதுக்கு மேட்சிங் வந்துட்டு நீங்கள் நேவி ப்ளூவில் போட்டிங்கன்னா செட் ஆகும், சூப்பராக இருக்கும். அதர்வைஸ் இல்லை ஒயிட்டில் போடலாலும் போடலாம். ஒயிட்டில் வந்துட்டு பலாசோ போடலாம், லெகின்ஸ் ஜெகின்ஸ் எல்லாம் கூட போட்டுக்கலாம், ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ வந்து ஸ்கர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க அதுக்கு மேட்சிங்காக. அதுக்கு நீங்கள் ப்ளூ கலர் ஸ்கர்ட் எடுத்தீங்கன்னா இதுக்கு மேட்ச் பண்ணிக்கலாம், ஒயிட் கலருக்கு மேட்ச் பண்ணிக்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும். வாங்க, இன்னும் நிறைய குர்த்தி கலெக்ஷன்ஸ் இருக்குது கிரேப்பில். வீடியோ பார்த்துட்டே வாங்க. பிடிச்சிருந்தா எனக்கு மெசேஜ் அனுப்புங்க. லாக்டவுன் முடிஞ்சதும் வாங்கி கலர் கலராக போட்டு இந்த சம்மரை என்ஜாய் பண்ணுங்கள்.
இப்போ எல்லாமே இப்போ காம்போ ஆஃபர்ஸில் வந்துட்டுருக்குங்க. White and yellow super combination, white and sandal also சூப்பரான டிசைன், யூனிக்காக இருக்குது பாருங்கள். அண்ட் ஒரு லேடி இருக்க மாதிரி, அண்ட் இன்னொன்று mild sandal colour, and this one is green and yellow, super contrast கலர்ஸுங்க. இதுவும் அப்படி தான், ஒயிட் அண்ட் பிளாக் அட்டகாசமான combination, yellow and pink also, and black and blue combination அருமையான கலெக்ஷன்ஸுங்க. நீங்கள் எப்படி வேணாலும் மிஸ் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு 5-6 லெகின்ஸ் எடுத்தோன்னா எல்லா டாப்ஸ்க்கு குர்த்திஸ்க்கு எல்லாமே மிஸ் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். பலாசோ ஆல்சோ, ஜெகின்ஸ் ஆல்சோ எல்லாமே இப்போ காம்போ ஆஃபர்ஸில் ரொம்ப ரொம்ப சீப்பான ரேட்டில் கிடச்சிட்ருக்குதுங்க. Cash on delivery available. பிடிச்சதை மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? பாருங்கள் எவ்வளோ யூனிக்காக இருக்குது, அழகாக டீசெண்டாக ராயலாக இருக்குங்க. பிளாக் வித் பிங்க் எப்பயுமே அட்டகாசமான காம்பினேஷன் இது. And another one is black with grey, இதுவும் சூப்பரான collection. Green checked and blue மாதிரி. இது ஒரு அழகான அட்டகாசமான கலெக்ஷன்ஸ். எல்லாமே காம்போ ஆஃபர்ஸில் டூ கிரேப் குர்த்திஸ் வந்துட்டு கிடச்சிட்ருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you all.